அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் சுடப்பட்டு பிழைத்து கொண்டார். அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்கின்ற ஒரு கொள்கைக்கு சொந்தக்காரர். ஆனால் அங்கே கொள்கை வகுப்பாளர்கள், கொள்கையை முடிவு செய்பவர்களெல்லாம் யூதர்கள்தான் என்று ஒரு கருத்தும் உண்டு. அதை தாண்டி CIA என்கின்ற உளவு நிறுவனமும் அங்கு மிகவும் கோல வச்சுகிறது என்றும் ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில் சொல்லி கொண்டிருந்தார். எது எப்படி இருந்தாலும் ட்ரம்பை பற்றி என்னுடைய பார்வை, அவர் அமெரிக்க விஜயகாந்த் என்று தான் சொல்லுவேன். ஏனென்றால் தடாலடியாக எதுவும் பேசக்கூடியவர். இந்த ஃபார்மலாக பாலிஷாக பேசுவது என்பது அவரிடம் இல்லை என்பதை நான் ஆரம்பத்திலேயே பார்த்தேன். விஜயகாந்தை பொறுத்தவரையில் நான் என்னுடைய பார்வையில் அவர் சினிமாவில் நடித்தார், அரசியலில் நடிக்க தெரியவில்லை என்று தான் சொல்வேன். அவர் மிகச்சிறந்த மனிதன் என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். இந்த அரசியல், இந்த வரலாறு மிகச்சிறந்தவர்களை தேடிக்கொண்டிருக்காது, அவ்வப்போது கிடைத்தவர்களை வைத்து வரலாற்றை எழுதிவிடும் என்று சொல்வார்கள். எல்லோரும் கக்கனாகவும், எல்லோரும் காமராஜராகவும், எல்லோரும் ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் மாரியும் இருக்கின்ற காலத்திலே இது இன்றைக்கு அரசியல் நிகழவில்லை. இன்றைய சூழ்நிலையில் ஏதோ ஒன்றை தேர்வு செய்து கொண்டுதான் வரலாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த அளவிலே அமெரிக்க தேர்தலிலே ட்ரம்புக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்று கூட இன்றைக்கு கருத்து கணிப்புகளை நாம் படித்து கொண்டிருக்கிறேன். அபத்தத்தில் இயங்கும் உலகு என்று பிரெஞ்சு நாவலாசிரியர் ஆல்பர்ட் கேமியூ சொல்வார். உலக வரலாறு, உலக நடந்த மாற்றங்களெல்லாம் அபத்தத்தின் வடிவமாகத்தான் இருக்கிறது. இது மிகவும் அறிவுபூர்வமான ஒரு பெரிய அரசியல் என்பது ரொம்ப அபூர்வமாகத்தான் நடந்திருக்கிறது. பெரும்பாலும் சென்டிமெண்டல் இடியட் என்று சொல்வார்கள். அதாவது இந்திரா காந்தி சுடப்பட்டு ராஜீவ்காந்தி ஃப்ளைட்டில் வரும்போது கீழே இருந்து நம்ம தமிழ்நாட்டு பொம்பளைங்க சொன்னால் தாயத்தா பிள்ளைக்கு தாண்டி ஓட்டு போடணும் எப்படி இது. அதேமாரி இங்கே அரசியல் என்பது சென்டிமெண்டல் இடியட்டுக்கு வச்சு தான் நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பெரிய அறிவு உலக மனிதர்களை வச்சு ஒன்றும் இங்கே ஒன்றும் அரசியலோ எதுவும் நடக்கலை. மைனாரிட்டியாக ஏதாவது பேசிகிட்டு இருக்கலாம் ஒரு மூலையில், அவ்வளவுதான். அறிவுலகங்கிறது ரொம்ப சிறு கூட்டத்துக்கான ஒரு உலகம். அதில் வந்து நீங்கள் அது பெரிய மாற்றத்தெல்லாம் உண்டு பண்ணிவிடுங்கிறதுல அரசியலில் எனக்கு கடந்த கால வரலாற்றை பார்த்தா அப்படி ஒன்றும் இல்லை. பெரிய அறிவாளிகளுக்கெல்லாம் இந்த நாட்டில் பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு பதவி கொடுக்குற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய மக்கள்கிட்ட பெரிய விழிப்புணர்வு வந்துல்லை. ஆங்கிலத்திலாம் சொல்லுவாங்க, one idiot is one idiot, 10 idiot is 10 idiot, 10,000 idiot is political party. அது அமெரிக்காவனா இந்தியாவாக இருந்தானா தமிழ்நாட்டுக்கும் அதுதான். ஆக இந்த வரலாற்றையெல்லாம் கூர்ந்து நோக்கும்போது நாம் ஒரு திசையில் சென்று கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். மாற்றங்கள் மெதுவாக நிகழும். நாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் நம்ம வாழ்க்கைங்கிறது, ஒரு 60 ஆண்டு காலத்திலேருந்து 80 100 ஆண்டு காலம் வரலையும் இதுக்குள்ளேயே எல்லா மாற்றத்தையும் நம்ம பார்க்கணும்னு எதிர்பார்க்குறோம். சாத்தியமே இல்லை. ஒரு கன நேர தோற்ற மயக்கம்தான் இந்த மனித வாழ்வு. எல்லா மாற்றமும் சாத்தியம்தான், எல்லாம் மாறும், மாறாமையும் இருக்கும், மாறிக்கிட்டு இருக்கு. Now and then change is பர்மனெண்ட்டுங்க. மாற்றம் தான் நிலையானது, இங்கே எதுவுமே நிலை கிடையாது. இங்கே மோடி என்ன நிலையான ஆட்சி தந்துட முடியுமா? அது முடியாது. அடுத்த வாட்டி மாறிடும். 2 தேர்தலில் மெஜாரிட்டியாக இருந்தாங்க பிஜேபி, இந்த தேர்தலில் கூட்டணி சர்க்கார் தான் அமைக்க முடியும். ஆக மாறும், மாறாத இருக்காது. எல்லா மாற்றத்தையும் காலம் உள்வாங்கி கொண்டு புதிய ஒரு அமைப்பை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுங்க தான் நடைமுறை உண்மை. ஆக இந்த வரலாற்று நிகழ்வுகளையும் அரசியல் பின்னணிகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் சுடப்பட்டு பிழைத்து கொண்டார். அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்கின்ற ஒரு கொள்கைக்கு சொந்தக்காரர். ஆனால் அங்கே கொள்கை வகுப்பாளர்கள், கொள்கையை முடிவு செய்பவர்களெல்லாம் யூதர்கள்தான் என்று ஒரு கருத்தும் உண்டு.
அதை தாண்டி CIA என்கின்ற உளவு நிறுவனமும் அங்கு மிகவும் கோல் வச்சுக்கிறது என்றும் ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில் சொல்லிக் கொண்டிருந்தார். எது எப்படி இருந்தாலும் ட்ரம்பை பற்றிய என்னுடைய பார்வை அவர் அமெரிக்க விஜயகாந்த் என்று தான் சொல்லுவேன். ஏனென்றால் தடாலடியாக எதுவும் பேசக்கூடியவர். இந்த ஃபார்மலாக பாலிஷாக பேசுவது என்பது அவரிடம் இல்லை என்பதை நான் ஆரம்பத்திலேயே பார்த்தேன். விஜயகாந்தை பொறுத்தவரையில் நான் என்னுடைய பார்வையில் அவர் சினிமாவில் நடித்தார், அரசியலில் நடிக்க தெரியவில்லை என்று தான் சொல்வேன். அவர் மிகச்சிறந்த மனிதன் என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். இந்த அரசியல், இந்த வரலாறு மிகச்சிறந்தவர்களை தேடிக்கொண்டிருக்காது, அவ்வப்போது கிடைத்தவர்களை வைத்து வரலாற்றை எழுதிவிடும் என்று சொல்வார்கள். எல்லோரும் கக்கனாகவும், எல்லோரும் காமராஜராகவும், எல்லோரும் ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் மாரியும் இருக்கின்ற காலத்திலே இது இன்றைக்கு அரசியல் நிகழவில்லை. இன்றைய சூழ்நிலையில் ஏதோ ஒன்றை தேர்வு செய்து கொண்டுதான் வரலாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த அளவிலே அமெரிக்க தேர்தலிலே ட்ரம்புக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்று கூட இன்றைக்கு கருத்து கணிப்புகளை நான் படித்து கொண்டிருக்கிறேன். அபத்தத்தில் இயங்கும் உலகு என்று பிரெஞ்சு நாவலாசிரியர் ஆல்பர்ட் கேமியூ சொல்வார். உலக வரலாறு, உலக நடந்த மாற்றங்களெல்லாம் அபத்தத்தின் வடிவமாகத்தான் இருக்கிறது. இது மிகவும் அறிவுபூர்வமான ஒரு பெரிய அரசியல் என்பது ரொம்ப அபூர்வமாகத்தான் நடந்திருக்கிறது. பெரும்பாலும் சென்டிமெண்டல் எடியட் என்று சொல்வார்கள். அதாவது இந்திரா காந்தி சுடப்பட்டு ராஜீவ்காந்தி ஃப்ளைட்டில் வரும்போது கீழே இருந்து நம்ம தமிழ்நாட்டு பொம்பளைங்க சொன்னால் தாயத்தா பிள்ளைக்கு தாண்டி ஓட்டு போடணும் எப்படி இது. அதேமாரி இங்கே அரசியல் என்பது சென்டிமெண்டல் இடியட்டுக்கு வச்சு தான் நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பெரிய அறிவு உலக மனிதர்களை வச்சு ஒன்றும் இங்கே ஒன்றும் அரசியலோ எதுவும் நடக்கலை. மைனாரிட்டியாக ஏதாவது பேசிகிட்டு இருக்கலாம் ஒரு மூலையில், அவ்வளவுதான். அறிவுலகங்கிறது ரொம்ப சிறு கூட்டத்துக்கான ஒரு உலகம். அதில் வந்து நீங்கள் அது பெரிய மாற்றத்தெல்லாம் உண்டு பண்ணிவிடுங்கிறதுல அரசியலில் எனக்கு கடந்த கால வரலாற்றை பார்த்தா அப்படி ஒன்றும் இல்லை. பெரிய அறிவாளிகளுக்கெல்லாம் இந்த நாட்டில் பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு பதவி கொடுக்குற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய மக்கள்கிட்ட பெரிய விழிப்புணர்வு வந்துல்லை.
ஆங்கிலத்தில் தான் சொல்லுவாங்க, one idiot is one idiot, 10 idiot is 10 idiot, 10,000 idiot is political party. அது அமெரிக்காவனா இந்தியாவாக இருந்தானா தமிழ்நாட்டுக்கும் அதுதான். ஆக இந்த வரலாற்றை எல்லாம் கூர்ந்து நோக்கும்போது நாம் ஒரு திசையில் சென்று கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். மாற்றங்கள் மெதுவாக நிகழும். நாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் நம்ம வாழ்க்கைங்கிறது, ஒரு 60 ஆண்டு காலத்திலேருந்து 80 100 ஆண்டு காலம் வரலையும் இதுக்குள்ளேயே எல்லா மாற்றத்தையும் நம்ம பார்க்கணும்னு எதிர்பார்க்குறோம். சாத்தியமே இல்லை. ஒரு கன நேர தோற்ற மயக்கம்தான் இந்த மனித வாழ்வு. எல்லா மாற்றமும் சாத்தியம்தான், எல்லாம் மாறும், மாறாமையும் இருக்கும், மாறிக்கிட்டு இருக்கு. Now and then change is பர்மனெண்ட்டுங்க. மாற்றம் தான் நிலையானது, இங்கே எதுவுமே நிலை கிடையாது. இங்கே மோடி என்ன நிலையான ஆட்சி தந்த முடியுமா? முடியாது. அடுத்த வாட்டி மாறிடும். 2 தேர்தலில் மெஜாரிட்டியாக இருந்தாங்க பிஜேபி, இந்த தேர்தலில் கூட்டணி சர்க்கார் தான் அமைக்க முடியும். ஆக மாறும், மாறாத இருக்காது. எல்லா மாற்றத்தையும் காலம் உள்வாங்கி கொண்டு புதிய ஒரு அமைப்பை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் தான் நடைமுறை உண்மை. ஆக இந்த வரலாற்று நிகழ்வுகளையும் அரசியல் பின்னணிகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.